எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு கழுவி எடுத்து வந்துட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால் பொடுசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுருந்தா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் பரட்டி விடுங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விடும்போது இந்த மாதிரி அடியிலேருந்து எடுங்க உருளைக்கிழங்கு. அப்புறம் வந்து எப்பயுமே உருளைக்கிழங்கு எந்த வறுவல் செஞ்சாலும் இந்த மாதிரி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஒட்டும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இதில் வந்து ரெட் சில்லி பவுட்ரு அரை ஸ்பூனும் பெப்பர் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இல்லை இதெல்லாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து பூண்டு நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சைடில் ஒதுக்கி வச்சு எண்ணெய் பிரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நல்லா சைடில் ஒதுக்கி வச்சுருங்க. நடுவில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து போட்டால் நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடியாக ஆகிடுச்சு பாருங்கள். இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.